வணக்கம். கிறிஸ்தவ உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, இன்னைக்கு நாம இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில கடைசி ரொம்ப ரொம்ப முக்கியமான சில மணி நேரங்களை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட ஆதாரம் மத்தேயு எழுதின நற்செய்தி, அதோட 26ஆம் அதிகாரம். இதுல பாத்தீங்கன்னா இயேசுவோட கடைசி பஸ்கா விருந்து, அப்புறம் அவர் எப்படி காட்டி கொடுக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டார்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இயேசுவோட பாடுகளுக்கு முன்னால நடந்த அந்த முக்கிய சம்பவங்களையும் அவரை சுத்தி இருந்தவங்களோட ரியாக்ஷன்ஸ், அதாவது அவங்க எப்படி நடந்துகிட்டாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
ஆரம்பமே கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கு இல்லையா? இயேசு தன் சீஷர்கள் கிட்ட நேரடியாவே சொல்றாரு, இன்னும் 2 நாள்ல பஸ்கா பண்டிகை வருது.
ஆமா, அந்த எகிப்திய விடுதலையை கொண்டாடுற பண்டிகை.
அதேதான். அப்போ மனுஷகுமாரன், அதாவது நான், சிலுவையில அறையப்படுவேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ஓ. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, தலைமை குருக்களும் வேத அறிஞர்களும் இயேசுவை எப்படியாவது தந்திரமா பிடிச்சு அவரை கொன்னுடணும்னு திட்டம் போடுறாங்க.
ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குல்ல?
ஆமா, அவங்க பயப்படுறாங்க. என்னன்னா, பண்டிகை நேரத்துல இதை செஞ்சா மக்கள் கிட்ட பெரிய கலகம் வெடிச்சிரும்னு பயந்து அப்போதைக்கு அந்த பிளானை தள்ளி வைக்க நினைக்கிறாங்க.
ஆஹா, ஒரு பக்கம் இயேசுவே தனக்கு நடக்க போறத சொல்றாரு, இன்னொரு பக்கம் அவருக்கு எதிரா சதி நடக்குது.
கரெக்ட். ரெண்டும் இணையா போகுது.
இதுக்கு நடுவுல பெத்தானியால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஞ்சம் நெகிழ்ச்சியான சம்பவம் நடக்குது இல்லையா? சீமோன் வீட்ல இயேசு இருக்கும்போது.
ஆமா, அங்க ஒரு பெண், அவங்க பேர் சொல்லப்படல, ஆனா அவங்க வந்து ரொம்ப விலையுயர்ந்த ஒரு பரிமள தைலம், நளதும்னு சொல்றாங்க. அது ஒரு வெள்ளக்கல் பரணியில கொண்டு வந்து அவர் தலைமையில ஊத்துறாங்க.
அப்போ சீஷர்களோட ரியாக்ஷன்?
அவங்களுக்கு இது சுத்தமா பிடிக்கல. என்ன இது, இப்படி வீண் செலவு பண்றாங்களே, இத நல்ல விலைக்கு வித்து அந்த பணத்தை ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தங்களுக்குள்ள முணுமுணுக்கிறாங்க. கொஞ்சம் கோவமாவே இருக்கிறாங்க.
ஆனா இயேசு இத வேற மாதிரி பாக்குறாரு.
ஆமா, இயேசு அவங்க நினைக்கிறத புரிஞ்சுக்கிட்டு, ஏன் இந்த பெண்ணுக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க? அவ செஞ்சது ஒரு நல்ல காரியம், ரொம்ப நல்ல விஷயம். ஏழைங்க எப்பவும் உங்களோட இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க எப்ப வேணாலும் நல்லது செய்யலாம். ஆனா நான் எப்பவும் உங்களோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் அதோட முக்கிய சோத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதான் முக்கியம். அவன் அந்த தைலத்தை என் உடம்புல ஊத்துனது என் அடக்கத்துக்காக ஆயத்தம் பண்றதுக்காக தான் செஞ்சான். இந்த உலகத்துல எங்கெல்லாம் இந்த நற்செய்தி சொல்லப்படுதோ அங்கெல்லாம் இவ செஞ்சதும் நினைவு கூறப்படும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அவளோட அன்பு எவ்வளோ பெருசுன்னு காட்டுது. அதே நேரம் நடக்க போறத முன்கூட்டியே சொல்ற மாதிரியும் இருக்கு.
காரியோத்து.
ஆமா.
அவன் நேரா தலைமை குருக்கள் கிட்ட போறான். போய் என்ன கேக்குறான் பாருங்க. நான் அவரை காட்டி கொடுத்தா எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு பேரம் பேசுறான்.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல. அவங்க ஒரு விலை நிர்ணயிக்கிறாங்க, 30 வெள்ளிக்காசு.
30 வெள்ளிக்காசு.
ஆமா, அந்த காலத்துல அது ஒரு அடிமையை வாங்கவோ விற்கவோ கூடிய விலை. இது வந்து இயேசுவை எவ்வளவு கீழ்த்தரமா மதிக்கிறாங்கன்னு காட்டுது. ஒரு பொருளை மாதிரி எடை போடுறாங்க.
ஆக அந்த 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு யூதாஸ் ஒத்துக்கிறான்.
ஒத்துக்கிட்டு அந்த நிமிஷத்துல இருந்து இயேசுவை தனியா பாதுகாப்பா இல்லாத நேரத்துல எப்படி அவங்க கையில ஒப்படைக்கலான்னு சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கான்.
அதுக்கப்புறம் வருது அந்த கடைசி பஸ்கா விருந்து.
சீஷர்கள் வந்து கேக்குறாங்க, எங்க ஆயத்தம் பண்ணோன்னு. இயேசுவும் அவங்கள ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு வழி நடத்துறார்.
ஆமா, அங்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு சாயங்காலம் எல்லாரும் ஒன்னா பந்தியில உட்கார்ந்து சாப்பிடுறாங்க.
அந்த நேரத்துல தான் அந்த குண்டையே தூக்கி போடுறார் இயேசு.
ஆமா, ரொம்ப அமைதியா சொல்றாரு, உண்மையாவே சொல்றேன், உங்கள ஒருத்தன் என்ன காட்டி கொடுக்க போறான் அப்படின்னு.
உடனே அங்க ஒரு பெரிய சலசலப்பு, துக்கம்,
பயங்கரமான துக்கம். ஒவ்வொரு சீஷரும் ஆண்டவரே அது நானா நானான்னு கேட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ள ஒரு கலக்கம்.
இயேசு அதுக்கு ஒரு பதிலும் சொல்றாரு.
ஆமா, என்னோட இந்த தட்டுல கையை வைக்கிறவன் தான் அது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் காட்டி கொடுக்கறவனை பத்தி மனுஷகுமாரன் அவரை பத்தி எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆனா எந்த மனுஷனால காட்டி கொடுக்கப்படுறாரோ அவனுக்கு ஐயோ, அவன் பிறக்காமலே இருந்திருந்தா அவனுக்கு நல்லா இருந்திருக்கும்னு சொல்றாரு.
அப்போ யூதாஸ்.
யூதாசும் கேட்கிறான் மத்தவங்கள மாதிரி, ரப்பி நான் தானோ அப்படின்னு. இயேசு அதுக்கு நீயே சொல்லிட்ட அப்படின்ற மாதிரி பதில் சொல்றாரு.
இதுக்கப்புறம் தான் அந்த முக்கிய நிகழ்வு, திருவிருந்து ஸ்தாபிக்கப்படுது.
ஆமா, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இயேசு அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, வாங்கி சாப்பிடுங்க, இது என்னுடைய சரீரம் சொல்றார்.
அப்புறம் திராட்சை ரசம்.
ஆமா, அப்புறம் பாத்திரத்தை எடுத்து நன்றி செலுத்தி அவங்களுக்கு கொடுத்து, இதிலிருந்து எல்லாரும் குடிங்க, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுற என்னுடைய ரத்தம், புதிய உடன்படிக்கையோட ரத்தம் அப்படின்னு சொல்றாரு. இந்த புதிய உடன்படிக்கைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இது பழைய உடன்படிக்கைக்கு பதிலா இயேசுவின் ரத்தம் மூலமா வர்ற புதிய உறவை குறிக்குது.
இந்த விருந்து முடிஞ்சதும் எல்லாரும் ஒரு பாடல் பாடிட்டு ஒலிவ மலைக்கு போறாங்க. போற வழியில இயேசு இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்றாரு. இந்த ராத்திரியில நீங்க எல்லாரும் என்னால எடறி போயிடுவீங்க, அதாவது என்னை விட்டு ஓடிடுவீங்க அப்படின்னு.
உடனே பேதுரு எப்பவும் போல கொஞ்சம் தைரியமா உணர்ச்சி வசப்பட்டு, ஐயோ எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போனாலும் நான் ஒருபோதும் ஓடி போக மாட்டேன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு?
இயேசு நேரடியாவே சொல்றாரு, உண்மையா சொல்றேன் பேதுரு, இந்த ராத்திரியில சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ 3 தடவை என்னை தெரியாதுன்னு சொல்லுவேன் அப்படின்னு.
பேதுரு அதை ஏத்துக்கல.
இல்லவே இல்ல, நான் உன்னோட சாக வேண்டி இருந்தாலும் சரி உம்மை மறுதலிக்கவே மாட்டேன்னு இன்னும் உறுதியா சொல்றாரு. மத்த சீஷர்களும் அதே மாதிரி சொல்றாங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு இயேசுவுக்கு மட்டும்தான் தெரியும்.
அடுத்த காட்சி கெத்செமனே தோட்டம். இது ரொம்ப முக்கியமான உணர்வு பூர்வமான ஒரு பகுதி.
ஆமா, அங்க போனதும் இயேசு பேதுருவையும் செபெதேயுவின் 2 மகன்களையும் யாக்கோபு யோவானை மட்டும் கொஞ்சம் தள்ளி கூட்டிக்கிட்டு போறாரு. அப்போ அவர் ரொம்ப துக்கமாகவும் மனவேதனையோடு இருக்கிறத பார்க்க முடியுது.
அவர் ஜெபம் பண்றாரு இல்லையா?
ஆமா, அவர் சீஷர்கள்கிட்ட என் ஆத்துமா மரண வேதனைப்படுது, நீங்க இங்க தங்கி என்னோட விழித்திருங்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போய் முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்றாரு. என் பிதாவே, இந்த பாத்திரம், அதாவது இந்த துன்பம் என்னை விட்டு நீங்க முடியுமானால் நீங்க நீங்கட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி இல்ல, உம்முடைய விருப்பப்படியே ஆக கடவுதுன்னு சொல்றாரு.
ஆனா அவர் திரும்பி வந்தா
அவங்க 3 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க.
அவர் பேதுருக்கிட்ட, ஒரு மணி நேரம் கூட என்னோட விழிச்சிருக்க கூடாதா? சோதனைக்கு உட்படாம இருக்க விழிச்சிருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆவி உற்சாகமா தான் இருக்கு, ஆனா சரீரம் பலவீனமா இருக்குன்னு சொல்றாரு.
இது ஒரு தடவை இல்ல.
அவரோட கையில ஒப்படைக்கப்படுறார். எழுந்துருங்க போவோம், இதோ என்னை காட்டி கொடுக்கறவன் பக்கத்துல வந்துட்டான் அப்படின்னு.
சொன்ன மாதிரியே யூதாஸ் வரான்.
ஆமா, அவர் பேசிட்டு இருக்கும்போதே யூதாஸ் வரான். அவன் கூட தலைமை குருக்கள், மூப்பர்கள் அனுப்புன பெரிய கூட்டம், கையில வாள்கள், தடிகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு அடையாளம் வச்சிருக்கானே யூதாஸ்.
ஆமா, நான் யாரை முத்தம் செய்யறேனோ அவர்தான் இயேசு, அவரை பிடிச்சுக்கோங்கன்னு முன்னாடியே சொல்லியிருக்கான். நேர இயேசுகிட்ட வந்து ரவி வாழ்க அப்படின்னு சொல்லி அவரை முத்தம் செய்யறான்.
இயேசு அப்ப என்ன சொன்னாரு?
சிநேகிதனே, எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த கூட்டம் இயேசு மேல கை போட்டு அவரை பிடிக்கிறாங்க.
அப்போ ஒரு சீடர் கோபத்துல,
ஆமா, கூட இருந்தவங்கள ஒருத்தர் தன்னோட பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனோட வேலைக்காரனை தாக்கி அவனோட காதை வெட்டிடுறாரு.
ஆனா இயேசு அதை தடுக்கிறாரு.
ஆமா, உன் பட்டயத்தை திரும்ப உரைக்குள்ள போடு, பட்டயத்தை எடுக்கிறவன் எல்லாம் பட்டயத்தாலே அழிஞ்சு போவான். நான் என் பிதா கிட்ட வேண்டிக் கொண்டா அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தேவதூதர்களை அனுப்ப மாட்டாருன்னு நினைக்கிறியா? அப்படி செஞ்சா இப்படி நடக்கணும்னு சொல்ற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும்னு கேக்குறாரு.
அப்புறம் அந்த கூட்டத்தை பார்த்து,
ஒரு கல்லனை பிடிக்க வர்ற மாதிரி வாள்களோடும் தடிகளோடும் என்னை பிடிக்க வந்திருக்கீங்களா? நான் தினமும் தேவாலயத்துல உட்கார்ந்து உபதேசம் பண்ணிட்டு இருந்தேனே, அப்போ நீங்க என்னை பிடிக்கலையே. ஆனாலும் தீர்க்க தரிசிகளோட புத்தகங்கள்ல எழுதினதெல்லாம் நிறைவேறும்படி இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாரு.
அப்புறம்லாம் அந்த சோகமான விஷயம் நடக்குது.
ஆமா, அந்த நேரத்துல சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க.
பிடிபட்ட இயேசுவை எங்க கொண்டு போறாங்க?
அவரை பிரதான ஆசாரியனாகிய காய்பா வீட்டுக்கு கொண்டு போறாங்க. அங்க ஏற்கனவே வேத அறிஞர்களும் மூப்பர்களும் கூடியிருக்காங்க.
அங்க விசாரணை நடக்குது.
ஆமா, அவரை மரண தண்டனைக்குள்ளாக்கணும்னு அவருக்கு எதிராக பொய் சாட்சி தேடுறாங்க. நிறைய பேர் பொய் சாட்சி சொல்றாங்க, ஆனா ஒன்னோட ஒண்ணு ஒத்து போகல.
இயேசு என்ன பண்ணாரு?
அவர் அமைதியாவே இருக்காரு. அப்போ பிரதான ஆசாரியன் எழுந்து நின்னு, இவங்க உனக்கு எதிரா சொல்றதுக்கு நீ ஒண்ணுமே பதில் சொல்லலையான்னு கேக்குறான். அப்பவும் இயேசு அமைதியா இருக்காரு.
அப்புறம் காய்பா வேற மாதிரி கேக்குறான்.
ஆமா, ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேக்குறேன், நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு ரொம்ப அதிகாரமா கேக்குறான்.
அதுக்கு இயேசுவோட பதில்,
நீர் சொன்னபடிதான் இனிமேல் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பக்கத்துல உக்காந்திருக்கிறதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வர்றதையும் நீங்க காண்பீங்க அப்படின்னு சொல்றாரு.
இத கேட்டதும் காய்பா
பயங்கர கோவமாயிடுறான். தன்னோட உடைய கிழிச்சுக்கிட்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான், நமக்கு இனிமே சாட்சி எதுக்கு? இதோ இப்போ நீங்களே இவனோட தேவதூஷணத்தை கேட்டீங்களே, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கேக்குறான்.
அங்க இருந்தவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க எல்லாரும் இவன் மரணத்துக்கு பாத்திரவான் அப்படின்னு தீர்ப்பு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் முகத்துல துப்புறாங்க, அவரை குட்டுறாங்க, கன்னத்துல அரைறாங்க.
கிறிஸ்துவே, உன்னை அடிச்சது யாருன்னு தீர்க்க தரிசனம் சொல்லுன்னு கேலி பண்றாங்க.
இது உள்ள நடந்துட்டு இருக்கும்போது வெளிய முற்றத்துல பேதுரு.
ஆமா, பேதுரு வெளியில முற்றத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்போ ஒரு வேலைக்காரி வந்து, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோட கூட இருந்தவன் தானேன்னு கேக்குறான்.
பேதுரு என்ன சொல்றாரு?
எல்லாருக்கும் முன்னாடி நீ என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியலன்னு மறுக்கிறான். அப்புறம் வாசல் பக்கமா போகும்போது இன்னொரு வேலைக்காரி அங்க இருக்கிறவங்க கிட்ட இவனும் நசரேயனாகிய இயேசுவோட கூட இருந்தான்னு சொல்றான்.
மறுபடியும் மறுக்கிறானா?
ஆமா, இந்த தடவை ஆணையிட்டு அந்த மனுஷனை எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க நின்னுட்டு இருந்தவங்க பேதுரு கிட்ட வந்து, நிச்சயமா நீ அவங்கள ஒருத்தன்தான், உன் பேச்சு உன்னை காட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இது மூணாவது தடவை.
ஆமா, அப்போ பேதுரு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் ஆரம்பிச்சு அந்த மனுஷனை எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
உடனே
உடனே சேவல் கூவுது.
அப்போ பேதுருவுக்கு இயேசு சொன்னது ஞாபகம் வருது.
ஆமா, சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்ன 3 தடவை மறுதலிப்பாயின்னு இயேசு சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வர பேதுரு வெளியில போய் மனங்கசந்து ரொம்ப ரொம்ப அழுறான்.
ஆக மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல இயேசுவோட கடைசி பஸ்கா, யூதாஸோட துரோகம், கெத்செமனே தோட்டத்துல இயேசு பட்ட வேதனை, அவரோட கைது, பிரதான ஆசாரியன் முன்னாடி நடந்த விசாரணை, கூடவே இருந்த பேதுரு எப்படி மறுதலிச்சாருன்னு அடுத்தடுத்து ரொம்ப அதிர்ச்சியான சம்பவங்களை பார்த்தோம். இதுல மனுஷங்களோட பலவீனம், பயம், துரோகம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு.
அதே நேரமும் இவ்வளவு நடந்தும் இயேசுவோட அந்த அமைதி, பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற அந்த தன்மை, அந்த அன்பு, அதுவும் இன்னொரு பக்கம் தெரியுது. ரெண்டும் ஒரு சேர போறத பார்க்க முடியுது.
நிச்சயமா.
இப்போ இந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்குள்ள என்ன மாதிரி எண்ணங்கள் வருது? எது உங்களை ரொம்ப யோசிக்க வைக்குது? இயேசுவோட அந்த அமைதியான பதில்களா? இல்ல யூதாஸ் ஏன் அப்படி செஞ்சான், அவனோட உண்மையான நோக்கம் பணமா, இல்ல வேற எதுவும் காரணமா? அல்லது ரொம்ப தைரியமா பேசின பேதுரு எப்படி எப்படி தடுமாறுனா, அவனோட வீழ்ச்சி, அப்புறம் அவன் பட்ட அந்த மன வேதனை, இதெல்லாம் உங்களை எப்படி பாதிக்குது? யோசிச்சு பாருங்க. நம்பிக்கை, சந்தேகம், அன்பு, துரோகம், தைரியம், பயம், இது எல்லாமே இந்த சில மணி நேரங்கள்ல எப்படி ஒன்னோடொன்னு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த சம்பவங்கள்ல இருந்து நீங்க உங்க வாழ்க்கைக்கோ உங்க விசுவாசத்துக்கோ எடுத்துக்கக்கூடிய செய்தி என்னன்னு கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க.